Most of the comments வந்து உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணு, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து டான்ஸ் ஆடு, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து ரீல்ஸ் போடு அப்படின்னு.
ம்.
I am fifteen.
ஏன் ஹீரோயின் ஆக வேணாம்?
ஒரு பயமா இருக்குல்ல கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ஓகே,
நம்ம வீட்டு குழந்தை நமக்கு பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்கும் பொழுது நமக்கு பெருமையா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
ஆனா இதுவே ஒரு குழந்தை ஸ்கிரீன்ல பண்ணினா அப்படின்னா அவன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ.
ஆ இப்போ இல்லாட்டி கூட நான் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் பண்றது, படத்துல நடிக்க வேண்டியதெல்லாம் வரும். நீ தான் பெரிய இது மாதிரி பண்ணாதேன்னு வந்து அவங்களோட வயித்தெரிச்சல கொட்டுற மாதிரி எனக்கு இருக்கும். இந்த ரீல்ஸ் வந்து நான் அவ்வளோலாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதா பண்றேன் நான்.
இல்ல எனக்கு அந்த வீடியோவே நான்
லைக் அந்த ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும்,
அதான் நான் சொ நான்
தான் எடுக்கிறேன்.
அந்த
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
மறக்க முடியாத ஒரு ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் வந்திருக்கும். பர்ஃபார்மன்ஸ்க்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கு கிருத்திகாவுக்கு ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் வந்திருக்கும். அது என்ன? இன்னொரு சைடு இப்படி இல்லாம இருப்பீங்க, அந்த கமெண்ட் செக்ஷன் ஏதோ ஒன்று பார்த்தோம், இப்படி இல்லாம பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்திருக்கும்.
ம் ம்
Because அது உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கும். அதனால நான் உங்ககிட்ட கேட்குறேன், எது இந்த ரெண்டு விஷயத்துல எது?
காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு எனக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்டா நான் பார்த்தது வந்து மௌனராகம்ல மனோகர் சார் பெரியப்பா கேரக்டர் பண்ணார்ல, அவர் வந்து எனக்கு ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணினாரு.
ஆ
ஃபோன் பண்ணி பசி நட்ராஜன் சார் அவர்
ஓகே, தெரியும் தெரியும்.
மூன்றாம் பிறையில வில்லனா வருவார்ல அவர்
ஆ அவரு அவரு வந்து இவருக்கு ஃபோன் பண்ணி, ஆஹ் யார்ப்பா அந்த குழந்தை, கடவுள் குழந்தையா இருக்காங்க, இப்படி நடிக்கிறாங்க, எனக்கு நான் பாத் mouna ragam அப்போ
mouna ragam அப்போ.
அப்போ ஸ்டார்டிங்கோ அது இல்ல இல்ல ஸ்டார்டிங் இல்ல,
ஓகே,
ஸ்டார்டிங் கூட இல்ல, ஆமா வந்ததுக்கு அப்புறம் டூ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்க்கு அப்புறம் அப்போ வந்து அவர் கால் பண்ணி இவருக்கு அந்த பொண்ணோட நம்பர் அவங்க யாருன்னே எனக்கு தெரியல,
லைக் கொஞ்சம் வந்தாச்சு அந்த வீட்டுக்குலாம் வந்ததுக்கு அப்புறம். Okay ah
சரி.
ஆனா நான் ரெகுலரா நான் பார்த்துட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வந்து தெய்வ குழந்தையா நடிக்குதுப்பா, நான் நான் என்னோட ஆசீர்வாதத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்துரு அப்படின்னு அவர் சொன்னது.
ஆ ஆ ஆ
இவர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், இந்த மாதிரி சொன்னாங்க பிரியா, உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எனக்கு சந்தோஷப்படுவீங்களே நீங்க அப்படின்னு.
ஓகே,
இது வந்து ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் எனக்கு, பெரிய காம்ப்ளிமெண்ட் எனக்கு.
சூப்பர். இது செம்ம சீரியஸ்லி.
அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்துறாங்கங்க. ஏங்க கழுவி கழுவி ஊத்துறீங்க, நல்லா தான் சுத்தமா தான் ஆகிட்டு இருக்கோம், இன்னும் எதுக்கு கழுவி ஊத்துறீங்க?
அது வேணாம். அது
அது அது நிறைய எப்படி
like most of the comments வந்து நான் நிறைய Interview-வில் சொல்லியிருக்கேன். மோஸ்ட் ஆஃப் வந்து உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணு, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து டான்ஸ் ஆடு, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து ரீல்ஸ் போடு அப்படின்னு.
ம்
I am fifteen. இப்போ வந்து நான் வந்து
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும்.
பட்
ஆ
ஆ
ஸ்டில் நிறைய பேர் வந்து உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ, ரொம்ப ஓவர் ஆக்ஷன் கொடுக்காத, என்ன ரொம்ப இது மாதிரி பண்ணாத, என்னமோ நீ தான் பெரிய இது மாதிரி பண்ணாதேன்னு வந்து லைக் அவங்களோட வயித்தெரிச்சல கொட்டுற மாதிரி எனக்கு இருக்கும். இப்போ வந்து நான் ஆக்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கேன். இப்போ இப்போ இல்லாட்டி கூட நான் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் பண்ணுறது, படத்தில் நடிக்க வேண்டியதெல்லாம் வரும். Chances are there. நான் சப்போஸ் வந்து இந்த ஆக்டிங் கரியர்ல நான் போகிறேன், ஒரு ஹீரோயின் ஆகுறேன்னா ஒரு ஹீரோயின் ஆகுறேன்னா அப்படின்னா வந்து இதெல்லாம்
ம் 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 ஹீரோயின் எல்லாம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஏன் வேணாமா?
அண்ட் அதெல்லாம் sustain பண்றது ரொம்ப டஃப்பா இருக்கு.
Okay
சப்போர்ட்டிங் actress இல்ல வந்து ஒரு நல்ல ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் இல்ல பேக் எண்ட் கேமரா லைன்ல அ அப்படி எனக்கு போறது தான்.
okay okay ஓகே.
பட் எனக்கு வந்து என்னோட ட்ரீம் வந்து இந்த ஒரு இதில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயின் ஆகணும். லைக் மற்றவங்க வந்து என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக வந்து அழணும்.
ஆ எப்படிப்பா?
ரெடியா இருக்கீங்க?
அந்த மாதிரி like come on Krithika, come on, you can do it, அந்த மாதிரி பண்ணணும். அதான் எனக்கு ஆசை. ஓகேவா?
ஓகே.
ஸோ இதெல்லாம் பண்ண வேண்டியது வரும்.
ஓகே.
அண்ட் அந்த ரீல்ஸ் வந்து நான் அவ்வளோலாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதாக பண்ணுறேனா, லைக் அந்த ட்ரெஸ்ஸிங்
இல்ல எனக்கு தெ- அந்த
இல்ல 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 அதான் நான் சொ
ஆகட்டும்,
வீடியோவே நான் தான் எடுக்கிறேன்.
நான் இப்போ உங்களுக்கு தெரியாது, மேபி அம்மா பொண்ணு அது இருக்கும்.
அந்த ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும்
தேர்ட் பாயிண்ட் ஆஃப் இருந்து நான் பாக்குறேன், பட் எனக்கு அது தெரியல.
தெரிலல, அதுதான் நானும் சொல்கிறேன்.
Okay
நான் வந்து முன்னாடிலாம் நான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். I try to explain myself. But இப்போ வந்து மாம், அவன் மாம் is like வேண்டாம், லைக் நீ யாருன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், அது மட்டும் தெரிஞ்சா போதும்.
okay okay
யாராவது சொல்கிறாங்களா, it's okay, it's their opinion, leave it and go. நீ வந்து உன்னோட உன்னோட பாயிண்ட் ஆஃப் உன்னோட சைட்லேருந்து நீ எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்காத அப்படின்னு வந்து எனக்கு இப்போ வரைக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போ கூட எனக்கு ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் I have the urge to reply to that question. But எனக்கு அது வேண்டாம்.
okay okay oh ஆ
எதுக்கு வீணா? இ- இன்னொரு சின்ன ஒரு இது என்னன்னா, இப்போ இப்போ நம்ம வீட்ல அஹ், ஒரு குழந்தை இருக்கு, அது டான்ஸ் ஆடுது, அது என்ன மாதிரி பயங்கரமா நம்ம ரசிப்போம். இப்ப யாராவது வீட்டுக்கு யாராவது வர்றா- வராங்க அப்படின்னா, மாமாக்கு அந்த டான்ஸ் ஆடிக்காமி, மாமாக்கு அந்த பாட்டு பாடிக்காமி, சண்டே மண்டே சொல்லு.
ஆடா பாட்டு பாடுங்க.
ரைம் சொல்லி காட்டு.
ஓகே,
நம்ம வீட்டு குழந்தை நமக்கு பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்கும் பொழுது நமக்கு பெருமையா இருக்கு. ஆனா இதுவே ஒரு குழந்தை ஸ்கிரீன்ல பண்ணினா அப்படின்னா அவன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ,
சந்தோஷமா இருக்கும்.
ஆ
வேண்டாம்.
இல்ல எனக்கு அதுல இருந்து ஒரு கிளை கேள்வி ஒண்ணு வருது. ஏன் ஹீரோயின் ஆக வேணாம்? ஹீரோயின் சென்ஸ் ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் ஏன் ஆக வேணாம்?
ஒரு பயமா இருக்குல்ல.
என்ன பயம்?
சஸ்டைனபிலிட்டிங்கிறது இங்க ரொம்பவே இப்ப- இப்போ வ- வந்து மூணு நாலு வருஷத்துல காணா போற ஹீரோயின்ஸ் நிறைய இருக்காங்க.
chances are there, but we can.
But நம்ம நான் அதுக்கேத்த மாதிரி நம்மள அப்கிரேட் பண்ணிக்கிறதுல ஆகட்டும், நம்மளுடைய டேலண்ட்டை நம்ம நர்ச்சர் பண்ணிக்கிற விதமாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு டெடிகேட்டிவ் டைம் வேணும். ஒரு டெடிகேட்டிவ் டைம் அண்ட் உனக்கு அந்த சின்சியாரிட்டி.
சி எனக்கு வந்து அந்த ஸ்டீரியோ டைப்பை எனக்கு வந்து அந்த ஸ்டீரியோ டைப்பை எனக்கு பிரேக் பண்ணணும்னு ஆசை. லைக் எனக்கு அது பிரேக் பண்ணும்.
ஓகே, இல்ல எனக்கு புரியுது.
எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்ட்ரஸ், ஒரு நல்ல டேலண்டோட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்ட்ரஸ் ஆகணும்னு எனக்கு ஆசை. இந்த மாதிரி சஸ்டெயின் பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து எனக்கு பிரேக் பண்ணும். அதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்
டேலண்ட் இருந்தால், அந்த ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் இருந்தால் டெஃபினட்டாக யாராக இருந்தாலும் வரலாம். அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த அந்த ஒரு இன்வால்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக you can succeed.
Next question.
இப்பயே இப்பயே மூச்சு
நான் வருவேன்
நான் எதிர்பார்க்கலையே.
நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன்.
ஐயோ, உங்க அப்பா இன்டர்வியூ பார்த்தா கழுவி கழுவி என்னைய ஊத்துவாரு.
இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, பொண்ணு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒண்ணு. நான் இப்ப இருக்க கிருத்திகா கேட்கல, கொஞ்சம் முன்னாடி இருக்க கிருத்திகா கேட்கிறேன். ஒரு சின்ன பொண்ணா கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கும் மிஸ்டர் பாலசுப்ரமணியனுக்கும் ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த சண்டையை நம்ம இங்கே காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 மென்டல் பிரச்சனை, குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது.
ஆமா, நிறைய நடந்திருக்கு.
அது எனக்கே நடந்திருக்கு அந்த மாதிரி.
ஆனா ஆ, அது வந்து அவர் மட்டும் தான் ஃபீல் பண்ணுவாரு.
இது மடியில தட்டை வச்சு அதுவா? ஓகே,
அவர் என்ன பண்ணுவாருன்னா maximum he avoid eye contact. அந்த பேச்சை வந்து என்கிட்ட பயங்கரமா அவாய்ட் பண்ண பாப்பாரு. நான் தான் சொல்றியா இல்லையா சாமி நீ அப்படின்ட்டு திருப்பி திருப்பி எல்லாம் கேட்பேன் நான்.
இது வந்து அவரு, இது அங்க அவரு அவரு ஆ ஓகே.
அவர் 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 என்னன்னா அவர் அவர் ஃபைனலா திரும்பி அவ தூங்கட்டும் பேசிக்கலாம், அவ முன்னாடி சண்டை வேண்டாம், அவளுக்கு இந்த சைல்ட்ஹுட்ல எங்கேயாவது ஒரு இடத்துல அவளுக்கு வந்து ஏண்டா அப்படின்னு அவருக்கு ஃபீல் பண்ண அளவுக்கு நான் ஒரு அப்பாவா நான் இருக்க மாட்டேன் நான் அப்படிங்கிறத அவர் பயங்கர.
ஓ
எனக்கு சண்டை வந்துருச்சுன்னா நான் ஃபேஸ் டு ஃபேஸ் நின்னு பேசி தம் கட்டி நின்னு வா வாடமாயா அப்படிங்கிற மாதிரி பேசி தீக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி நான் இருப்பேன்.
வா வார வார ஓகே.
அவர் ஆனா ரொம்ப காமன் கம்போஸ்டா நீ என்ன வேணா பேசு, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா ஆனா ஹெட்செட்ல போட மாட்டார், நின்னு கேட்பாரு.
Patience to the core.
ஆ
ஆனா அவர் வந்து என்னைய திருத்துறதுக்கு பாப்பாரு. உன் கோவம் எனக்கு புரியுது, உன் பாயிண்ட் எனக்கு புரியுது, ஆனா this is not the right time to talk, புரிஞ்சுக்கோ அப்படிம்பாரு. அங்கதான் என்னுடைய அந்த பாயிண்ட் நான் ஸ்டாப் பண்றது. ஓகே குழந்தை இருக்கா, அவளுக்கு அது தெரியக்கூடாது, ஓகே ஃபைன்.
ஓகே.
நார்மல் திங்கா தான் இருக்கும்.
ஆ
மா மாமியார் மருமக சண்டை இருக்கும், இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வந்தாங்கன்னா சமையல் ஏதாவது குத்தம் சொல்லியிருப்பா, ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். ட்ரிகர் ஆகாம நான் கத்த மாட்டேன் நான்.
இல்ல இல்ல அது ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா கூட என்ன சண்டையே வரல இன்னைக்கு, என்னைக்காவது போய் பார்த்து தேடி எடுத்து
இப் ஐயோ இப்பெல்லாம் அந்த இப்பெல்லாம் நான் நிறைய ஃபீல் பண்றேன், என்ன ரொம்ப நார்மலா போகுது, ஒரு வாரம் ஆச்சு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள
Touch wood, touch wood, touch
இரு.
இல்ல நினைக்கிறதுக்குள்ள டக்குனு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்.
wood, touch wood. இல்ல நான் சத்தியமா ஏன் மண்டை தான் உருளும்.
ஓகே. ஏன் ஒன்னு என்ன பண்ணுவாங்க?
சத்தியமா ஏன் எங்க நான் தான் சண்டை வந்தா நான் தான் மீடியேட்டர்.
சரி.
ஓகேவா? எங்க அம்மா வந்து
காஃபி வச்சிருக்கேன் சொல்லு.
ஓ புறாவா?
காஃபி வச்சிருக்கேன் என்கிட்ட, நான் திருப்பி போய் சொல்லணும்.
ம்
அப்பா அப்பா அம்மா காஃபி வச்சிருக்கா வேண்டாம் போய் சொல்லு. திருப்பி அதுதான் நான் வந்து கேட்கும்.
வேற.
ஆனா ஸ்டில் நான் தான் போய் அம்மா அப்பாவுக்கு வேண்டாம், ஏன் வேண்டாம், ஏன் வேண்டாமாப்பா அப்படின்னு நான் கதறும், ஏன் வேண்டாம் சொல்லு அப்படின்னு. நான் தான் மீடியேட்டர்.
ஓகே.
பட் இப்பெல்லாம் வந்து அவ்வளவா சண்டை போடுறது இல்லை, கொஞ்சம் மெச்சூர்ட் பீப்புள் ஆயிட்டாங்க. எஸ், டச் வுட்.
ஓகே. இப்போ நான் சொல்றேன், அது ஒரு ஆடியன்ஸா நான் வெளில இருந்து பார்த்திருக்கேன். பிளஸ் நம்ம அக்கா அந்த மாதிரி கான்வர்சேஷன் நிறைய பேசியிருக்கோம். பட் நீங்க பார்த்துருக்கீங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு டிக்டாக்ல இருந்தோம், ஒரு ஒரு ஆப்ல இருந்து ஒரு ஸ்க்ரீன் வந்தோம், சின்ன ஸ்க்ரீன் வந்தோம், டெலிவிஷன்ல இருந்து ஒரு பிக் ஸ்க்ரீனை நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரியுது அந்த மெச்சூரிட்டி அந்த ஆக்டிங்ல. கிருத்திகாவோட ஆக்டிங்ல உங்களுக்கு தெரியுது அது? அண்ட் வளர்ற விதத்துல அந்த ஆக்டிங்ல உங்களுக்கு தெரியுது அது? எனக்கு புரியலையே, எவ்வளவு யோசிச்சு நான் கேட்கிறேன்.
ஏதாவது சொல்லு, ஏதாவது நல்லதா ஏதாவது சொல்லுமா.
இல்ல எப்பவுமே நான் நான் கிரிட்டிக் பண்ணிட்டே தான் இருப்பேன் நான். இப்பவும் இப்ப வரைக்குமே டீம்ஸ்ல என்ன பண்ணி வச்சிருக்க, அதுல என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க இப்படிதான் கேட்பேன் நான். எனக்கு அவளோட ஆக்டிங்ல எனக்கு மெச்சூரிட்டியே இன்னும் எட்டாத மாதிரி தான் எனக்கு இன்னும் இருக்கு.
புரியல எனக்கு.
Like there's room for improvement. எனக்கும் அப்படிதான். இப்போ என்னையுமே வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ச்சே இப்படி பண்ணியிருக்கலாமோ, இந்த மாதிரி டைலாக் பேசியிருக்கலாமோ, இந்த மாதிரி வந்து பாடி லாங்குவேஜ் கொடுத்துருக்கலாமோங்கிற ரெக்ரெட்ஸ் எனக்கு வந்து நான் எவ்வளோ தூரம் போனாலும் எனக்கு அது இருக்கும்.
ஓஹோ,
அது வந்து எங்கள் அம்மாக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். ஸோ அதை வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயம்.
பெட்டர் அப்படிங்கிறது தான்.
இப்ப சொல்றேன் மேம், ஆர்டிஸ்ட் ஆயிட்டாங்க. இது வந்து எல்லா ஆர்டிஸ்டுக்கும் இது இருக்கு.
ஆர்டிஸ்ட் ஆயிட்டாங்கல்ல.
நான் நான் ஃப்ரேமே பார்க்க மாட்டேன். ஏன்னா ஃப்ரேம் பார்த்தா எனக்கு ஒரு கரெக்ஷன் தோணும்.
ஆ
ம்
இது என்னோட பொண்ணே கத்துப்பா இந்த விஷயத்த, நான் அவளுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னா இந்த ஒரு விஷயம் என்ன சொல்ல?
அவளே கத்துக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, டான்ஸ் இது வரைக்கும் அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலா ஒரு கிளாஸ் போய் அட்டன் பண்ணி one two three four step எல்லாம் போட்டதே கிடையாது.
ஆ
இப்போ வரைக்கும் she is fifteen, இப்போ வரைக்குமே அவங்க அந்த டான்ஸ் கிளாஸ் வாசல் இப்படி எட்டி பார்த்தது கூட கிடையாது.
okay
But she she can dance well. அவங்களே இப்போ ஒரு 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 ரீல் இருக்கு, இப்போ ஒரு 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 ஹுக் ஸ்டெப் இருக்கு அப்படின்னா ரூம் கதவை சாத்திப்பா, அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணி வெளில வந்து போட்டு காமிப்பா, நான் வீடியோ எடுத்து நான் போட்டுருவேன், அவ்வளவுதான். அவளே ப்ராக்டிஸ் பண்ணிப்பா.
Okay okay okay.
So அது வந்து அந்த
அந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அதை அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து எந்த காலை தூக்குறாங்க, எந்த காலை மேல தூக்குறாங்கன்னு பார்த்து, ஆ ரெண்டு கால் தூக்கிடுங்க அந்த மாதிரி நான் வந்து பார்த்தே I practice.
ஆ டைம்ல ரெண்டு காலு. Okay okay.
ஆமா,
பாட்டும் அப்படிதான்.
ஆ
அவள் அவளுடைய டோன் டெக்ஸ்சருக்கு என்ன சாங் வருதோ அதை அவளே உள்ள போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுவே வந்து
அதுக்காக பாடல்லாம் சொல்ல
மௌனராக பெரியப்பா.
மௌனராக பெரியப்பா வேலா என்னடா பண்ற,
mouna ragam சின்னம்மா.
இது மறக்கவே முடியாது.
அது பிளாஸ்ட், அது அது பேசுவதை பத்தி. அடுத்து இன்னொரு விஷயம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் bliss கூடுவாஞ்சேரியில limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.